ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, மீன் குழம்புல கலக்கி பண்ண போறோம். முட்டை கலக்கிங்க, வாங்க பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முட்டை கலக்கி செய்யறதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு இருக்குது, அதுக்கப்புறம் ஆயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள். இதை வச்சு தான் இப்போ வந்து நம்ம முட்டை கலக்கி பண்ண போகிறோம். இந்த முட்டையை, ரெண்டு முட்டையை வந்து இப்படி உடச்சி ஊற்றிக்குவோம். ரெண்டு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து லைட்டாக மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சால்ட் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன்றரை கரண்டி மீன் குழம்பு ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு தோசை கல் எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா இதில் வந்து அப்படியே ஆயில் போட்டுக்கலாம். நல்லா ஆயில் மட்டும் வந்து தழும்ப ஊற்றிக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா அந்த கலக்கி வந்து பெரட்டிட்டு வரும். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கலக்கி ஊற்றிக்கலாம். எல்லாம் சேர்வாட கலக்கி செஞ்சு பார்த்துருப்பாங்க. மீன் குழம்பு வந்து அதிகமாக பண்ணல, ரொம்ப ரேரு. மீன் குழம்புல நல்லா பெப்பர் போட்டு நல்லா உப்புலாம் போட்டு பாருங்க. நல்லா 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 எண்ணெய் ஊற்றணுங்க. எண்ணெய் ஊற்றினா அது வந்து நல்லா பெரட்டிட்டு வராது. நல்லா நல்லா ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு. இது நல்லா வேக விட்டும் எடுக்கலாம். அப்படியே சாப்பிட்றவங்க கொஞ்சம் நல்லா குழம்பு போல அப்படியே நல்லா சாறு போல எடுத்துக்கலாம். எனக்கு வந்து சாறு போல இருந்தால் தான் பிடிக்கும், ரொம்ப வேக விட மாட்டேன் நான். இது வந்து ரெண்டு முட்டை போடுறதுனால நிறைய இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து சாப்பிடுவோம். முட்டை கலக்கி செஞ்சாச்சு. இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூடாக இருக்குது. செம சூடாக இருக்குது பாருங்க. நல்லா தள தள தளன்னு இருக்கு. அருமையாக இருக்குது. அந்த வந்து அந்த பெப்பர் காரம் நல்லா ஊறி இருக்கு. அந்த மீன் குழம்போட ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்கு. ஒரு தடவை ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கலக்கி முட்டை கலக்கி தான், அதில் மீன் குழம்பு கலக்கி. நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி மீன் குழம்பு ஊற்றி ஒரு கலக்கி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay, bye bye.